வணக்கம் மக்களே, sanju samsonக்காக குரல் கொடுத்திருக்காரு தல dhoni. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடருக்கான இந்திய அணியை சூரியகுமார் யாதவ் வழி நடத்துறாரு. இந்திய டி டுவெண்டி அணியில இன்னமும் இடத்தை உறுதி செய்யாம இருக்கக்கூடிய subhman gillுக்கு இந்த தொடர்ல இடம் கிடைச்சிருக்கு. அதோட அவருக்கு துணை கேப்டன் பதவியும் கொடுத்து அழகு பார்த்திருக்காங்க பிசிசிஐ. இதன் மூலமா subhman gill அனைத்து போட்டிகள்லயும் விளையாடுவாரு அப்படின்றத பிசிசிஐ உறுதி செஞ்சுட்டாங்க. அதோட subhman gillோட sanju samson, Tilak Varma, Hardik Pandya போன்ற ரெகுலர் வீரர்களும் அணியில இடம்பெற்றிருக்காங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய அணி வீரர் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ரிசர்வ் பட்டியலில் கூட இடம் வழங்கப்படல. இது ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. கில்லுக்கு டி டுவெண்டி தொடர்ல இப்போ இடம் கொடுத்திருக்காங்க. அதோட அவருக்கு துணை கேப்டன் பதவியும் கொடுத்ததுனால அவரை பிளேயிங் லெவன்ல இருந்து நீக்க முடியாது. அதனால நிச்சயமா அபிஷேக் சர்மாவோட ஓபனரா அவரும் கூட இருப்பாரு அப்படின்றதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. அப்போ sanju samsonக்கு இடம் இல்லையா அப்படின்ற கேள்வி வருது. இந்த கேள்விக்கு பிசிசிஐ வட்டாரங்கள் என்ன தெரிவிக்குது அப்படின்னா, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர்ல அவருக்கு ஒரு போட்டியில கூட வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. கடந்த ஆண்டுல இந்திய டி டுவெண்டி அணியில ரெகுலரா ஓபனரா இருந்த sanju samson மூணு சதங்களை விளாசிருக்காரு. வங்கதேசத்துக்கு எதிராக நூத்தி பதினோரு ரன்கள் அடிச்ச இவரு அடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நூத்தி ஏழு ரன்களையும் நூத்தி ஒன்பது ரன்களையும் குவிச்சு அசத்திருக்காரு. அதோட மூன்றாவது இடம் திலக் வர்மாக்கு தான் போகும். அடுத்து சூரியகுமார் யாதவ் இருக்காரு. அடுத்ததா ஹர்திக் பாண்டியா, ஜிதேஷ் சர்மா இப்படின்னு இருக்காங்க. அக்சர் பட்டேல் சுழல்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரா இருப்பாரு. குல்தீப் யாதவ் நல்ல ஃபார்ம்ல இருக்கிறது அணிக்கு மேலும் பலத்தை சேர்க்குது. வேகபந்து வீச்சாளர்களா ஜஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இவங்க எல்லாம் இருக்காங்க. இதுல பும்ராவை பற்றி சொல்ல தேவையே இல்ல. ஹர்ஷ்தீப் சிங்கால ரெண்டு பக்கங்கள்லயுமே ஸ்விங் செய்ய முடியும் அப்படின்றதுனால பவர் பிளேல இந்திய அணி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. பதினோராவது இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா துபாய் மற்றும் அபுதாபி பிச்ல சுழலுக்கு சாதகமா தான் இருக்கும். இருந்தாலும் சில சமயம் வேகத்துக்கு சாதகமா கூட மாறலாம். இதனால பதினோராவது இடத்துல வருண் சக்கரவர்த்தி இல்லைன்னா ஹர்ஷித் ராணா விளையாட அதிகமான வாய்ப்பு இருக்கு. இப்போ இதுல சாம்சனுக்கு வாய்ப்பு அப்படின்றது ரொம்பவே கம்மி தான். இந்திய அணியுடைய உத்தேச பிளேயிங் லெவன் அப்படின்னு பார்த்தோம்னா அபிஷேக் சர்மா, subhman gill, Tilak Varma, Suryakumar Yadav, Hardik Pandya, Jitesh Sharma, Axar Patel, Kuldeep Yadav, Arshdeep Singh, Jasprit Bumrah, Varun Chakravarthy இல்லனா ஹர்ஷித் ராணா. இதுதான் இந்திய அணியோட பிளேயிங் லெவனா இருக்க போகுது. இந்த நிலையில sanju samsonக்கு டி டுவெண்டி தொடர்ல கண்டிப்பா இடம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி dhoni பேசிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, sanju samsonக்கு பிளேயிங் லெவன்ல இடம் கொடுக்க வேண்டும், இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். சிறந்த வீரர், உறுதியான வீரர், இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்காரு, அதனால அவர் அணியில கண்டிப்பா இடம் பெறணும் அப்படின்ற மாதிரி dhoni பேசிருக்காரு. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல இந்திய அணி மூன்று லீக் போட்டியில விளையாட இருக்காங்க. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிராக விளையாடுற இந்திய அணி பதினாலாம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராகவும் பத்தொன்பதாம் தேதி ஓமனுக்கு எதிராகவும் விளையாடுறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.